வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது.
புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்ககம் சார்பில் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர் நாள் விழா கருவடிக்குப்பத்தில் உள்ள காமராஜர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜான்குமார், மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி, மக்களவை உறுப்பினர் வைத்திலிங்கம், அரசு முதன்மை செயலர் சரத் சவுகான், கல்வித்துறை செயலர் கிருஷ்ண மோகன உப்பு ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். முன்னதாக நிகழ்ச்சியின் தொடக்கமாக குத்துவிளக்கு ஏற்றப்பட்டது. தொடர்ந்து சுமார் 25 அரசு பள்ளிகள் பாதுகாப்பு, விவசாயம், விண்வெளி, யோகா, செயற்கை நுண்ணறிவு, தமிழ், பிரெஞ்சு உட்பட பல்வேறு தலைப்புகள் மாணவர் நாள் விழா முன்னிட்டு அமைத்திருந்த கண்காட்சியினை முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். பின்னர் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கிய முதலமைச்சர், அமைச்சர்கள் ஆகியோர் கல்வி தந்தை காமராஜர் சிறப்பு குறித்து உரையாற்றினர். தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கண்காட்சியில் வ.உ.சி. சிதம்பரனார் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உருவாக்கிய ஆபரேஷன் சிந்தூர் குறித்த படைப்பு மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. தேவையற்ற பொருட்களை கொண்டு தத்ரூபமாக அவர்கள் அமைத்திருந்த ட்ரோன்கள், பிரம்மோஸ் ஏவுகணை, ரேடார், பாதுகாப்பு படையினரின் வெற்றி நடை, திலகம் இழந்த பெண்ணின் கதறல், சித்தூர் போர் பகுதிகள், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் உள்ளிட்டவை ஆபரேஷன் சிந்தூர் நிகழ்வினை தங்களின் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தியதாக பார்வையாளர்கள் உருக்கமுடனும், உற்சாகமுடனும் தெரிவித்தனர். உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்த ஆபரேஷன் சிந்தூர் குறித்த கண்காட்சியை பொதுமக்கள் மட்டுமின்றி முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜான்குமார், பள்ளி கல்வி இயக்கக இணை இயக்குனர் சிவகாமி, கலை பண்பாட்டுத்துறை முன்னாள் இயக்குனர் கலியபெருமாள் மற்றும் காவல்துறையினர் ஆகியோரும் வெகுவாக பாராட்டினர். இந்த படைப்பு குறித்து வ.உ.சி. பள்ளி மாணவர்கள் விஜேஷ்குமார், ஜெய்குருஜி, ஜெயயுவா, உமேஷ் லக்ஷன் ஆகியோர் கூறுகையில், மாணவர்களும் நுண்கலை ஆசிரியர்களும் இரவு பகல் பாராமல் கடந்த ஒரு வாரமாக ஓய்வின்றி உழைத்ததன் பலன்தான் இந்த வெற்றியும் வரவேற்பும் என்று மகிழ்ச்சி ததும்ப கூறினர். மேலும் சிந்தூர் என்றால் குங்குமம் அல்ல, திருமணமான இந்து பெண்களின் தங்கள் வகுடுகளில் இடும் திலகம் என்றும், நம் நாட்டின் வீரர்களின் உயிர் பாகிஸ்தானியர்களால் பறிக்கப்பட்டு நம் பெண்கள் மங்கள திலகத்தை இழந்ததை உணர்த்தும் வகையில் அதற்கு பதிலடி தரும் விதமாகத்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடைபெற்றது என்று விளக்க கூறினர்.
தொடர்ந்து பேசுகையில், இக்கண்காட்சியில் பங்கு கொள்ள வாய்ப்பு தந்த வ.உ.சி., பள்ளி துணை முதல்வர் சாந்தகுமாரி அவர்களுக்கும், இந்த படைப்பினை வெற்றிகரமாக உருவாக்க எங்களை வழிநடத்திய வ.உ.சி., பள்ளி நுண்கலை ஆசிரியர் முருகேச பாரதி, சபரிவேலு நாயக்கர் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி நுண்கலை ஆசிரியர் ரவி, இளங்கோவடிகள் அரசு மேல்நிலைப்பள்ளி நுண்கலை ஆசிரியர் இளமுருகன், சுல்தான்பேட்டை அரசு பள்ளியின் நுண்கலை ஆசிரியர் ஆனந்த்ராஜ், பள்ளியின் நூலக ஆசிரியர் செந்தில்குமார் மற்றும் ஆங்கில ஆசிரியர் கீதாபிரியா ஆகியோருக்கும் தங்களின் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். கண்காட்சியில் பங்கேற்ற அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் கேடயம் மற்றும் சான்றிதழை அமைச்சர் ஜான்குமார் வழங்கி பாராட்டினார்.